ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி பலாப்பழமும் பனை வெல்லமும் வச்சு ஒரு அருமையான பாயாசம் பண்ணலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது கூடயே ஒரு நான் கதையும் சொல்லுவேன், அதையும் கேட்டுக்கோங்க. முதல்ல ஒரு நூறு கிராம் பனை வெல்லம் எடுத்து அதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை நல்லா நம்ம கரைய வச்சுக்கலாம். கூடயே ஒரு நாலு ஏலக்காவும் அதில் தட்டி போட்டுக்கலாம். இதை ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு முழுசாக நான் ஷார்ட்டில் போட்டிருந்தேன், இதை எனக்கு முழுசாக பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக முக்கியமாக நான் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ஒரு கால் கப்பு சேமியா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன். சேமியா சேர்த்துக்கலாம். சேமியாவை நல்லா இதை செவக்க வறுத்து விட்டுருக்கலாம். சேமியாவை வறுத்துட்டு அப்புறம் அதோடைய முந்திரியும் வறுத்துட்டு அதோடைய பலாப்பழம் பலாசோளையங்களையும் வறுத்துட்டு நம்ம பலாசோளையை நல்லா அதை அரைச்சிட்டு இது எல்லாத்தையும் கலந்து நம்ம பாயாசம் பண்ண போகிறோம். வாங்க இப்போ அதுக்கு அப்புறம் இப்போ நான் ஒரு கதையை சொல்கிறேன். நம்ம வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் பண்ணணும். ஏன்னா நம்ம கேட்டதை அவர் உடனே கொடுத்துருவார். நம்ம கேட்டதை மட்டுமே தான் கொடுப்பார். நம்ம கேட்காததையும் நம்ம நினச்சிப்போம், கடவுளுக்கு எல்லாம் தெரியும், எனக்கு என்னென்ன தே தேவையோ அதெல்லாம் அவங்க செய்வாங்க, நாங்கள் இது மட்டும் கேட்டால் போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம என்ன கேட்குறோமோ அது நமக்கு அல்லாஹ்கிட்ட இருந்தோ அட கடவுள்கிட்ட இருந்தோ நமக்கு கிடைக்கும். அதுக்கு ஒரு ஒரு சம்பவம் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். அது ஒரு பெரிய ஒரு மார்க்கத்தரசி இருந்தார். அவர் ஊர் ஊராக போயிட்டு இந்த இந்த மார்க்கத்தை பற்றி நிறைய சொற்பொழிவெல்லாம் பண்ணுவார். எல்லாருக்குமே நல்லது பண்ணுவார். அஞ்சு வேளை தொழுவார், சாமி கும்பிடுவார், தானம் பண்ணுவார், தர்மம் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். இந்த மாதிரி அவர் ஊர் ஊராக போயிட்டுருக்கும்போது ஒரு காடு மேடு அதெல்லாம் தாண்டி தான் அவர் போவார். சாப்பாடு தண்ணி எல்லாத்தையும் அவர் எடுத்துகிட்டு போயிடுவார். தனி ஆளாகவே தான் போவார். அந்த மாதிரி போகும்போது ஒரு வனாந்தரத்தில் மாட்டிக்கிறார். மாட்டிக்கும்போது எந்த பக்கம் பார்த்தாலும் தொழுவ நேரம் வருது. எந்த பக்கம் பார்த்தாலும் அவருக்கு எதுவுமே தெரியல. அப்போ என்ன சொல்கிறாரு, தொழுவ நேரம் வந்துருச்சு, நான் சாப்பாடு வச்சுருக்கேன், ஆனால் எனக்கு தண்ணி இல்லை, எனக்கு கொஞ்சமாக தண்ணியை காட்டு கடவுளே, என் கண்ணில் எனக்கு கொஞ்சமாக தண்ணி காட்டினா நான் சா தாகத்தையும் தீர்த்துப்பேன், சாப்பாடும் சாப்பிட்ருவேன், உனக்கான தொழுவையும் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும்போது என்ன பண்ணுறாரு, அங்கே அவர் கண்ணில் என்ன பண்ணுது, ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு பெரிய கிணறு தெரியுது. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கடவுள் நாங்கள் கேட்ட உடனே கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தா உள்ளார தண்ணி கொஞ்சமாக, ரொம்ப பெரிய கிணறு, ரொம்ப ஆழமான கிணறு, ஆழத்தில் கொஞ்சம் தண்ணி தான் இருந்துச்சு. சரி, இதையாவது நல்லா கொடுத்தாரேன்னு அவருக்கு நம்பிக்கை, ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அவர்கிட்ட இருந்த துணி மணி கூட அங்கே கடந்த ஒரு கொடி இலை அது இது எல்லாத்தையும் கட்டி அதை ஒரு சாப்பாடு கொண்டு வந்த ஒரு பாத்திரத்தில் அதை உள்ளார விட்டு கொஞ்சமாக தண்ணி வந்தது. அந்த தண்ணியை எடுத்து அவர் குடிக்கிறாரு, சாப்பிட்றாரு, ஒழு பண்ணுறாரு, தொழுவுறாரு. தொழுவு முடிச்சுட்டு கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அவர் பயணத்தை தொடரணும். அதுக்காக கொஞ்சமாக ஓய்வு எடுத்துருக்கும்போது ஒரு பெரிய மான் கூட்டம் வருது. அந்த மான் வந்து என்ன பண்ண, நிறையா பேர், நிறையா மான், ஒரு இருபது இருபத்தஞ்சி மான் கூட்டமாக அப்போ வராங்க. வந்து அவங்க தேடுறாங்க. தேடும்போது அவங்களும் தண்ணிக்கு தான் வராங்க. தண்ணி தேடும்போது இது என்ன பண்ணுது, அந்த மான்கள் வந்து அந்த கிணற எட்டி பார்க்குது. எட்டி பார்த்த உடனே தண்ணி உள்ளார இருக்குது. இப்போ மான்கள் என்ன பண்ணும், மேலே பார்த்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுச்சு. என்ன ஆச்சரியம், இந்த தண்ணி சல்லுன்னு மேலே வந்துச்சு. மேலே வந்தவுடனே எல்லா மான்களும் அப்படியே கிணத்துக்கு ரவுண்டாக இருந்து எல்லா தண்ணியும் குடிச்சிட்டு அவங்க அவங்களோட களைப்பெல்லாம் நீங்கினோடனே அந்த கூட்டம் வந்து போயிடுது. மறுபடியும் தண்ணி என்ன ஆகுது, உள்ளே போயிடுது. அப்போ இவர் கேட்குறாரு, இது உனக்கே நியாயமாக இருக்கா? நான் இவ்வளோ அலைஞ்சி திரிஞ்சு கொஞ்சம் தண்ணி கொடுன்னு கேட்டேன் இல்லையா, நீ எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆழத்தில் ஒரு தண்ணி தானே எனக்கு காட்டின. இந்த மான்க உனக்கு ஒன்றுமே செய்யலை, வெறும் மேலே பார்த்தாங்க, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி அவங்க அவங்கக்கிட்டேயே கொடுத்துட்டியே, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ கடவுள் சொல்கிறாரு, நீ என்ன கேட்ட, எனக்கு தண்ணியை காட்டுங்கன்னு சொன்னேன், நான் தண்ணியை காட்டினேன். இந்த மான்கள் என்ன கேட்டுது, எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்டுச்சு. அவங்க அவங்க கீழே இறங்கியோ எடுக்கவோ முடியாது. அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் தண்ணி கொடுத்தேன். இதில் என்ன, நீ கேட்டது தான் நான் கொடுத்தேன், அவங்க கேட்டது தான் கொடுத்தேன், இதில் என் தப்பு எதுவுமே இல்லை. அப்போ தான் இவர் புரிஞ்சுக்கிட்டார், ஓ, இறைவன்கிட்ட நம்ம கேட்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் கேட்கணும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம பெண்கள் தான் என்ன சொல்லுவோம் தெரியுமா, கடவுளே என் புருஷனையும் என் குழந்தைங்க குட்டிகளையும் நல்லா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.